எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இயக்குநர் சங்க உறுப்பினர்களுக்காக லப்பர் பந்து படத்தை வந்து திரையிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மிகச் சிறப்பான ஒரு திரைப்படம். அதாவது நான் உள்ள பேசும்போது சொன்னேன், இது வந்து ஒரு பாலைவன சோலை மாதிரி, வெற்றியே இல்லாம வறண்டு கிடக்கிற தமிழ் சினிமாவுக்கு வந்த பாலைவன சோலை. அரிதான ஒரு திரைப்படமா, எந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாம சாதாரணமா வெளிவந்து இன்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோட வெற்றி ஆர ஆரவாரத்தோட அந்த திரைப்படம் வந்து எல்லாராலும் நேசிக்கப்படுது. அதாவது ஒரு சாராருக்கு மட்டும் படம் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு சிறந்த படைப்பாளியோட இது கடமையா இருக்காது. படம் பார்க்க வர அனைவரையும் அனைத்து தரப்பினரையும் வந்து கவரக்கூடிய அளவில் தன்னுடைய கருத்துக்களை கூட எதிரியை கூட நோகாம அவங்கள கன்வின்ஸ் பண்ற மாதிரி. அதாவது வந்து நான் சொல்றது கூட கரெக்டா இருக்கலாம், ஆனா அதனால வந்து எதிர்த்தரப்பு வந்து அதை என்ன மாதிரி சொன்னா அவங்களும் அதை உணர்ந்து கொள்வாங்க. அதாவது மேக் தம் டு அண்டர்ஸ்டாண்ட், அவங்கள புரிதலுக்கு உண்டாக்கி அதை கன்வின்ஸ் பண்றக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு படைப்பாளியோட மிகச்சிறந்த கடமையா நான் நினைக்கிறேன். இந்த திரைப்படத்துல அந்த பணியை வந்து இயக்குனர் வந்து மிக சிறப்பா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து நான் வந்து கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் வந்து ஒரு முழுநீள விஜயகாந்த் சார் படம் பார்த்த மாதிரியே ஒரு ஒரு திரைப்படத்தை ஒரு இது உருவாக்கி இருக்காங்க. உண்மையில வந்து தமிழரசன் வந்து விஜயகாந்த் சார் ஃபேன்னு சொன்னாரு. அந்த வகையில வந்து என்னோட சகோதரனா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஆஹ் லக்ஷ்மண் வந்து பேசும்போது சொன்னாரு, ஆஹ் லக்ஷ்மண் பேசும்போது சொன்னாரு, நான் வந்து இந்த படத்தை வந்து கதையை கேட்டேன், கதையை கேட்டுட்டு இந்த படத்தை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள வந்து இந்த படத்தை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணேன். அப்போ தமிழ் சினிமாவுல தயாரிப்பாளர்கள் கதையை கேட்டு முடிவு பண்ணா அது எப்படி இருக்குங்கிறது இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவங்க ஏன்னா தயாரிப்பாளர் வந்து ஒருத்தர் கதை, அதாவது வந்து நான் ஒருத்தர் கதை சொல்லும்போது ராவுத்தர் சொன்னார், செல்வமணி உங்க கதையை வந்து முதல்ல எனக்கு சொல்லுனார். நான் சொன்னேன், அவர் ஓகே பண்ணார். அவர் சொன்ன விஷயத்தை இப்ப யாரும் நீங்க தப்பா எடுத்துக்கூடாது, மத்தவங்க சம்மந்த கொஞ்சம் பேர் இதுல வந்து வேற தவறா எடுத்துக்கூடாது. அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நடிகர் கதை சொல்லும் போது அந்த நடிகர் அதுல தான் எப்படி இருக்கும், தன்னோட கேரக்டர் என்ன, தான் எங்க வரும், தான் எங்க வரும் தான் வரும். அப்ப விஜயகாந்த் சார் சொல்றதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட கதையை சொல்லு. ஏன்னா ஒரு நடிகர் வந்து இது என்னோட கேரக்டர் எங்க, நான் எங்க இன்ட்ரோடக்ஷன் வரேன், எனக்கு ஸ்கோப் இருப்பாங்க பார்ப்பாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கதையை ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போதுதான் ஒரு தயாரிப்பாளரா அவர் கதை கேட்கும்போது மத்த ஒரு ஒரு ஒருத்தர் சொல்லும்போது சொன்னாங்க, சார் இது வில்லன் போர்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, வில்லனுக்காக கதை பண்ண மன்சூர் அலிகான் தான் ஹீரோ மாதிரி வரான் அப்படின்னு சொல்லும்போது ராவுத்தர் சொன்னாரு, டேய் வில்லன் எந்த அளவுக்கு ஹைலைட் ஆகிறானோ அந்த அளவுக்கு ஹீரோ ஆட்டோமேட்டிக்கா ஹைலைட் ஆயிடுவான். வில்லனை வந்து ஹீரோ தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளவு பெரிய வில்லன் அவரை அட அடக்கிற ஹீரோ, அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஹீரோயிசம் வந்துடும். இதை புரிதல்ங்கிறது வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படைப்பாளிக்கு சாதாரண ஒன்று. அப்போ தயா தயாரிப்பாளர் வந்து கதையை கேட்டு முடிவு பண்ணி இந்த படம் சிறப்பா இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி இதுக்குண்டான நடிகர் நடிகைகள்லாம் யாரும் தேர்வு பண்ணி வரும்போது இந்த படம் சாதாரணமான ஒரு திரைப்படமா போன வாரம் வந்து இந்த திரைப்படத்தை பத்தி ஒரு பெரிய பேச்சோ இல்ல ஆரவாரமோ எதுவுமே இல்லை. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த படத்தை பத்தி பார்த்தவங்களும் பேசுறாங்க, பார்க்காதவங்களும் பேசுறாங்க. அப்போ அதுதான் இந்த வெற்றி, அதுதான் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி. அப்போ டைரக்டர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை யாரையும் நோகடிக்காம எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நியூ டைரக்டருக்கு இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாரோட இன்ஃபுளுன்ஸ் ஒரு நியூ டைரக்டருக்கு இருந்துட்டே இருக்கும். நான் படம் பண்ணும்போது கூட வரவங்க போறவங்களாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த ஷார்ட் எப்படி வைக்கலாம், அந்த ஷார்ட் எப்படி வைக்கலாம், இந்த கதையை எப்படி வைக்கலாம், ஹீரோ கிட்ட போய் சொல்றது அது மாதிரி இருக்கும். அது மாதிரியான டார்ச்சர் எல்லாம் தாண்டி தன்னோட கருத்தை மிக தெளிவா சொல்றதுங்கிறது ரொம்ப சிரமம். அதை வந்து தமிழரசன் வந்து முதல் படத்திலேயே மிக அற்புதமா பண்ணியிருக்காங்க. எந்த விதமான மாச்சரியங்களும் இல்லாம யாரையும் காயப்படுத்தாம தன்னோட கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி. அது மாதிரி வந்து அவரோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன், என்னங்க உங்க இது மாதிரி இருக்க, நீங்க முன்ன ஜாதி படங்கள் பண்ற இயக்குனர் அது மாதிரி இல்லாம, அது ரொம்ப தெளிவா பதில் சொல்லியிருந்தார். நான் வேடிக்கை பார்த்தவனோட விமர்சனம், பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை அது. அப்ப ரெண்டும் வேறு மாதிரியா இருக்கும். அதாவது தன்னை உயர்த்தியோ மற்றவங்களை தாழ்த்தியோ அந்த சமநிலை, மற்றவங்களை வந்து மரியாதை கொடுக்குற தன்மை எப்போ ஒரு படைப்பாளிக்கு இருக்கோ அவனோட படைப்பு மிகச்சிறந்ததா இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான் வந்து இன்னைக்கு லப்பர் பந்து. இந்த லப்பர் பந்து படத்தை இயக்கிய சகோதரர் தமிழரசனுக்கும் இதை உருவாக்கிய சகோதரர் லக்ஷ்மணுக்கும் இதனோட சம்பந்தப்பட்ட அனைத்து திரைப்பட கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அரிதாக வந்திருக்கிற இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு. இது வந்து அடுத்து வர்ற இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு உற்சாகத்தை தரும். இப்ப ஏன்னா அவங்க தோண்டு போயிருப்பாங்க, ஒரு ஹீரோ கால் ஷீட் வாங்கணும், ஹீரோ பின்னாடி அலையணும் அப்படிங்கிற இருந்துட்டே இருப்பாங்க. இன்னைக்கு தமிழரசனை பார்த்தன உடனே ஒரு கதை இருந்தா போதும், ஒரு நல்ல தயாரிப்பாளர் இருந்தா போதும், நம்ம சிறந்த திரைப்படங்களை உருவாக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வந்து எங்க இயக்குனர் மத்தியில ஒரு நூறு பேருக்காவது ஏற்பட்டிருக்கும். நிச்சயமா அவங்க ஒரு பத்து இருபது பேராவது ஒரு சிறந்த திரைப்படங்களை உருவாக்குவாங்க. சிறந்த திரைப்படங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில சகோதரர் தமிழ் தமிழரசன் என்னோட வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தின் மூலமா எல்லா இயக்குனருக்கும் எல்லா தயாரிப்பாளருக்கும் நாங்க வந்து ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறோம். இப்ப நான் படம் பண்ணி ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஆனா கூட டைரக்டர் செல்வமணிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், டைரக்டர்னா யாரு. ஆனா இப்ப சமீபமா வரும்போது என்ன பண்றாங்க, மொத்தமா வந்து டெக்னீஷியன் பேர் போட்டுறாங்க. அதுல யாரு டைரக்டர், யார் கேமராமேனு, யார் மியூசிக் டைரக்டர் அது தெரியாம போயிடுது. தயவு செய்து நீங்க அதை பண்ணாதீங்க. இயக்கம் இன்னாரு, இசை இன்னார், படத்தொகுப்பு, இசை ஒளிப்பதிவு அப்படிங்கிற மாதிரி அந்த டெக்னீஷியன் உண்டான ஆஹ் இடத்தை வந்து ஸ்பேஸ் கொடுங்க. அப்பதான் இன்னைக்கு வெற்றி பெற்ற பல்வேறு பல திரைப்படங்களோட பேர் கூட இன்னைக்கு யாருக்கும் தெரியல, அந்த டெக்னீஷியன் பேர் தெரியாமலே போயிடுது. அதனால இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இயக்குநர் சங்கத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனிமே வந்து நீங்க வந்து விளம்பரம் படங்கள்ல விளம்பரம் பண்ணும்போது மொத்தையா இங்கிலீஷ் படங்களை பார்த்து அப்படியே ஒரு மொத்தையா அடிச்சிடாதீங்க, அவங்க அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸை கொடுங்க அப்படிங்கிறது இந்த வேண்டுகோளா இருக்கு.
படத்துல ஒரு முக்கியமான இடத்துல ஆட்டமா பாட்டமா சாங் இருக்கு. உங்களுக்கு எப்படி ஃபீலிங் இருந்துச்சு?
எழுந்து ஆடின மாதிரி சொன்னேன்.
சரியான இடத்துல.
அதாவது நான் சொன்னேன் இல்லையா, விஜயகாந்த் கால் ஷீட் வாங்காமலேயே விஜயகாந்த் வச்சு படம் பண்ணியிருக்கேன், இயக்குனரா பண்ணியிருக்காரு. அந்த அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை வந்து நான் வந்து ஆஹ் சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு வந்து மாபெரும் வாழ்த்துக்களை சொல்ல விரும்புகிறேன். அதாவது வந்து எங்க படைப்பு அந்த போட்டோ எங்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும், இந்த படத்துக்கு என்கிட்ட காப்பி ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லாம விஜயகாந்த் மக்களோட சொத்து, நீங்க யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் பெருந்தன்மைக்கு ஆஹ் அவங்க சகோதரி விஜய் பிரேமலதா அவங்களுக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்றோம். ஏன்னா இதுதான் வந்து ஒரு பெருந்தன்மை. இப்போ மொத்த சொத்தையும் நான் வாங்கி வச்சுக்கணும், இதை காசாக்கணும்னு நினைக்கிற எண்ணம் இல்லாம விஜயகாந்த் சாருங்கிற வந்து ஒரு மாபெரும் வந்து மக்களோட சொத்துன்னு அவங்க சொன்னது வந்து எங்க எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆடியோ கம்பெனி வந்து ரைட்ஸ் கேட்கறாங்க சார். ஏன்னா பாட்டுலாம் நீங்க உங்க பாட்டை இப்ப நீங்களே பயன்படுத்தினா கூட அதுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு சார்.
இப்ப நீங்க சொன்னீங்களே சார், இளைய இப்ப வந்து நீங்க சொன்னீங்க
அது
ராஜா சார்.
பிரேமலதா பிரேமலதா மேடம் வந்து இது மாதிரி சொல்றாங்க பெருந்தன்மை மனசு, ஆனா இளையராஜாக்கு அது மாதிரி பெரிய மனசு இல்ல போல இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ரைட்.
நீங்க இப்போ லப்பர் பந்தோட திரைப்படம் இதை பத்தியான பேச்சா இருந்தா நல்லா இருக்கும். அப்ப இளையராஜா கண்டோம் செல்லும்படி நீங்க ஒரு டேக் லைன் போடுவீங்க, அது அதுக்கான இதுவும் இல்லை. நான் சொன்னது என்னன்னா உண்மையா அந்த நேற்று அவங்க இப்ப அந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. இப்ப நான் கூட வந்து அவரை பத்தியான ஒரு புத்தகம் எழு எழுதிக்கிட்டு இருக்கேன். அப்ப இது யார் யாருக்கெல்லாம் ரைட்ஸ் வாங்கணும், அவங்ககிட்ட போய் ரைட்ஸ் வாங்கணுமா அப்படின்னா எல்லாமே இப்போ அவரோட மகுடத்துல இது வந்து அவரோட புகழ்ல இது வந்து இது ஒரு ஒரு வைரம், ஒரு ஒரு ஸ்டோன் இல்லைங்களா? இப்ப பண்ண விடாம பண்றது வந்து எப்படி ஆகும்? அது சரியானது இல்லை. அப்ப யாருக்கா இருந்தாலும் ஒரு புரிதல் இருந்தா அது வந்து ஒரு படைப்புங்கிறது வந்து அது பொதுமக்களுக்கானது. அதை யார் வேணாலும் ப- அது வந்து நான் அந்த அதுக்குள்ள நான் போக விரும்பல. அது வந்து தப்பா நீங்க வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. நான் வந்து இப்ப முன்னாடி இருக்கிற படங்களெல்லாம் பார்த்து அது பார்த்தா நான் டைரக்டர் ஆனேன். ஒரு பாபியை பார்த்து தான் நான் வந்து செம்பருத்தி படம் எடுத்தேன். ஒரு ஷோலே இன்ஃபுளுயன்ஸ் தான் நான் வந்து கேப்டன் படம் எடுத்தேன். இப்போ இதெல்லாம் இப்ப நாலாம் கிளாஸ் படிச்சாதான் அஞ்சாம் கிளாஸ் நான் வர முடியும். அப்ப நாலாம் கிளாஸ் படிச்ச வாத்தியார் இதெல்லாம் என்னோட காப்பி ரைட்டு, இதை நீ பயன்படுத்த கூடாதுன்னு சொல்ல முடியாது. அப்ப அது மாதிரி திரைப்படங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கான, கலைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது. இது யாரும் படைத்தவன் யாரும் இது சொந்தம் கொண்டாடக்கூடாது. அது எந்த உரிமையிலும் அது வந்து அவங்க மக்களை போய் சென்றடையக்கூடிய வழிகளை தடுக்க. பழைய பாட்டு இப்ப வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு அதை ஹோல்ட் பண்ணிட்டான் வச்சுங்களேன், எனக்கு வியாபாரம் அதான் வந்து எனக்கு பணம் வேணாம், பணம் பணக்காரங்கிட்ட போய் மாட்டிருக்கோம், அவனோட புகழை கெடுக்கணும்னு ஒருத்தன் வாங்கி வச்சு அதை ஹோல்ட் பண்ணிட்டானா அந்த அந்த படைப்பு யாருக்கும் போய் சேராம போயிடும் இல்லையா? அது அப்படி ஆகக்கூடாது. அந்த படைப்புகள் வந்து அனைத்து மக்களையும் சென்றடையக்கூடிய நான் யாரு அவங்க எடுத்துக்கிட்ட, நான் யாருக்கும் எதிரானவன் இல்லை.
உங்களுக்கு உங்களுக்கு அது எதுவும் கண்டெடுக்க
ப- படைப்புகள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானது.
சார், இப்ப ஜாதி ரீதியான படம் வருது சார், நீங்களே பார்த்திருப்பீங்க, நீங்களே சொன்னீங்க. சில சில டேரக்டர் வந்து காட்டமா சொல்லியிருப்பாங்க, ஒரு ஜாதிய பிரச்சனை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதே படத்தை அதே படத்தை வந்து இவர் சொல்லியிருக்காரு, நல்லா காட்டமா சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு பொலைட்டாவும் சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க டேரக்டரா?
அதுக்கு வந்து எனக்கு ஜூனியரா வந்து தமிழரசன் வந்தா கூட அவரோட கோட்டை இதுக்கு பொருந்தும். அவர் சொன்னாரு, அது மாதிரி படம் எடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை வேற, வேடிக்கை பார்த்தவங்களோட பார்வை வேற. பாதிக்கப்பட்டவனோட வலி அதிகமா இருக்கும். ஆமா, அந்த வலி எப்படி யார் சொல்ல முடியும்? யாருக்கு அடிபட்டதோ அவங்களுக்கு வலி அதிகமா சொல்லுவாங்க. அது ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது. அடிபட்டவன் கத்துறான், வேடிக்கை பார்த்தவன் ஐயோ மெதுவா கத்துன்னு சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் என்னோட பதில்.
சார், டைரக்டரோட கழுத்தை பாருங்க, ஒரு செயின் இல்ல, ஒரு மோதிரம், ஒரு பைக். இயக்குனர் சங்கத்துல வந்து எப்பவும் சால்வை போட்டீங்களா, தயாரிப்பாளரும் போடல, இதுல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டாமா? ஏன் கொடுக்கல?
கார் பரிசு கொடுக்குறாங்க.
ஆட்டோமேட்டிக்கா அந்த வெற்றி செயின் இல்ல, அவர் மொத்தத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருவோம். நான்
இல்ல, அத அதெல்லாம் விட எனக்கு பெரிய சந்தோஷத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க.
அதனால இப்போ புலன் விசாரணை வரும்போது என்னோட செருப்பு பாத்தீங்கன்னா செருப்பை விட அதிகமான ஊசி தான் இருந்தது, ஊக்கு தான் நிறைய இருந்தது. அதனால வந்து இதையெல்லாம் வந்து ஊக்கத்தாலதான் நாங்க வந்து ஜெயிச்சோமே தவிர அந்த ஊக்கத்தை வந்து
ஒரு சில படங்களோட இதுக்கு வந்து நூறு கோடி இருநூறு கோடி இப்போ வால் போஸ்ட் ஒட்டுறாங்க வைக்கிறாங்க. ஆனா ரப்பர் பந்து மாதிரி ஒரு மூவிக்கு வந்து எந்த விதமான வெற்றியுமே போஸ்டிங்ல இது பண்ணல. நூறு கோடி வசூலாச்சு, இவ்வளவு கோடி வசூலாச்சுன்னு எந்த விதமான இதுவுமே பண்ணல. அந்த மாதிரி பண்ணாதானே சார் வரக்கூடிய இயக்குனருக்கு ஒரு ஆர்வமா இருக்கும்.
அதான் வந்து இப்ப வந்து இவ்வளவு நேரம் நாங்க பேசுறோம்னா அதான் இந்த படத்தோட வெற்றி தான். இப்ப நான் வந்து எங்கேயோ இருந்தேன், ஆனாலும் நான் அந்த மேடைக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நினைச்சது. ஏன்னா இந்த இயக்குனர் வந்து இந்த ஏ- நூறு இயக்குநர்களை உருவாக்க போற இயக்குனரா படம் வந்திருக்கு. அதுதான் வெற்றியை தவிர நூறு கோடிங்கிறது வந்து பேப்பர்ல போறதால நூறு கோடி இல்லை. இன்கம் டாக்ஸா நாங்க நடத்துறோம், நூறு கோடி ஆச்சா இருநூறு கோடி. இது வந்து மக்கள் நூறு கோடி ஆச்சா இருநூறு கோடி ஆச்சாங்கிறது இல்ல, சரியான படங்களை கொடுத்துருக்கீங்களா அதுதான். இன்னைக்கு வந்து எந்த விளம்பரமும் இல்லாம இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் பாராட்டப்படுதுன்னா அதுதான் வெற்றியை தவிர பேப்பர்ல நீங்க நூறு கோடி போட்டீங்களா ஐநூறு கோடி போட்டீங்களா வெற்றி சார். இது வந்து நூறு கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த படம், ஆயிரம் கோடி போட்ட படத்தை விட மிகச்சிறந்த. வசூல்ல எவ்வளவுங்கிறது வந்து கமர்ஷியலா இருக்கலாம், தயாரிப்பு விநியோகத்திற்கோ தயாரிப்பு, ஆனா ஒரு இயக்குநர்களுக்கு இந்த படம் பார்த்தவன் எந்த அளவுக்கு பாதிக்க வைக்குது. முன்ன வந்து படத்தை பார்த்தோன்னே யாரும் எழுந்து வெளியே போல, அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த தாக்கம் தான் படத்தோட வெற்றி. அதுதான் இயக்குனர் வெற்றி.
ஆனா உங்க நண்பர் வந்து ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியாம இருக்காரு, ரஜினிகாந்த் சார். யாரும் எந்த அப்டேட்டும் கொடுக்கல. உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா?
எங்களுக்கே அதுக்கு தெரியாது. உடல்நிலை சரியில்லாம வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டோம், நார்மல் செக்அப் வந்து வ- வயிற்று வலி அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தி எதையுமே நாங்க சொல்ல முடியாது. என்னன்னு தெரியாம, அஹ், என்ன நோய் தெரியாம வந்து டாக்டர் மருந்து கொடுக்கக்கூடாது.
ஏன்னா உங்க நண்பருக்காக தான் நான் கேட்டேன். நீங்க நண்பர் தான்.
எங்க எங்க நண்பர் தான், ஆனாலும் வந்து அதை பத்தி சரியான அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நாங்க சொல்றோம்.
ஸ்ட்ரைக் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
ஸ்ட்ரைக் இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்ப நாங்க வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பெப்சி மூலமா ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரைக் இல்லாம பேச்சுவார்த்தை விரைந்து முடிங்க. உங்களோட கண்டிஷன்ஸ்ல உங்க மறுசீரமைப்புன்னு நீங்க சொன்னீங்க, அது சரியானதுதான். அந்த மறுசீரமைப்பை ஏற்றுக்கொண்ட தயாரிப்பாளருக்கு இயக்குநருக்கு நீங்க வந்து படத்துக்கு உண்டானது கொடுங்க. யார் யாரெல்லாம் ஏத்துக்கீங்க, அவங்க என்னைக்கு ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்கு நாங்க அவங்க ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
சார் சார் நீங்க படம் எடுத்து இருபது வருஷம் ஆகுதுன்னு சொல்றீங்க. அடுத்து நீங்க படம் எடுக்கிற மாதிரி ஐடியா இருக்கா, இல்ல ஏதோ போதும்னு சொல்லி ஒதுங்கிட்டீங்களா சார்?
இல்ல இல்ல நான் ஜனவரியில படம் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
சார் அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மெகா ஹிட் கொடுத்தா நீங்களே சொல்லிருக்கீங்க கேப்டன் பிரபாகரன் புலன் விசாரணை, அவரோட பையன் சண்முக பாண்டியன் படம் பண்றதுக்கு உங்களுக்கு ஐடியா இருக்கா?
முதல்ல நான் வந்து இப்ப சொன்னேன் இல்லைங்களா, முதல்ல கதையை நான் உருவாக்கிட்டு அதுல சண்முக பாண்டியனுக்கு செட் ஆனாலும் நிச்சயம் அவர் வச்சு படம் பண்ணுவேன். ஏன்னா இப்போ ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு இந்த படம் செட் ஆனா அவர் படுவேன். இல்லைன்னா அவருக்காக ஒரு படம் பண்ணவங்க ஒரு சூழ்நிலை வந்தா நிச்சயமா சண்முக பாண்டியன் வச்சு விஜயகாந்த் சார் எப்படி பண்ணணும் அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த படத்தை சண்முக பாண்டியன் வச்சு பண்ணணும். அது என்னோட நன்றி கடனாகவும் இருக்கும். அதுக்கு அதுக்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் வந்தா சந்தோஷம்.
ஏன்னா உங்க படத்துல மேடம் வருவாங்களா, நடிப்பாங்களா? ரோஜா மேடம்
அப்ப நடிகையா இருந்தாங்க, அப்புறம் வந்தாங்க. இப்போ வந்து அவங்க விருப்பப்பட்டா வரலாம். ஏன்னா இப்போ வந்து பார்ட் டைமா தான் பண்றாங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கதையை நான் சொல்லணும், அது முடிஞ்சா வருவாங்க.
ஒத்துக்கணும் அவங்க.
லாஸ்ட் நம்ம ஒரு வாரத்துக்கு ஆறு படம் ஏழு படம் வருது, அடுத்த வாரம் கூட எட்டு மூவி வருது. என்ன பேசிக்ல வருதுன்னு அவங்களுக்கும் தெரியல. எத்தனையோ டேரக்டர் வந்து இந்த ப்ராசஸ தப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இயக்குனர் சங்கத்தில இருந்து ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்கேல் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு நீங்க வரலாம், ஏன் இப்போ வரையும் வர மாட்டேங்கிறீங்க?
நம்ம மறுசீரமைப்பு வரும்போது அவங்களுக்கு ஒரு வே- வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். அதாவது வந்து எந்த திரைப்படம் எப்ப வருதுங்கிற ஒரு அறிக்கை அ- அறிவிப்பு யாருக்குமே இல்லை. அது மட்டும் இல்ல, ஆடியன்ஸுக்கு எங்க ஓடுதுன்னு தெரியலன்னா பிரச்சனை இல்லை. ஆனா ப்ரொடியூசர் டைரக்டருக்கு அந்த படம் எங்க ஓடுதுன்னு தெரியல. நான் ஒரு எங்க ஃப்ரெண்டை ஒரு டைரக்ட் பண்ணார், அந்த படம் வந்தது. நான் சொன்னேன், நைட் ஷோ வேண்டாம், ஏதாவது ஈவினிங் ஷோ எங்க இருந்தான்னு சொல்லுங்க. அண்ணா பார்த்து சொல்றேன்னு சொன்னாரு. ரெண்டு நாள் வரைக்கும் அவரால் எங்க ஷோ ஓடுதுன்னு அவருக்கே தெரியல. அவர் சொல்லி நான் போகும்போது அந்த ஷோ அங்க இல்ல. என்னப்பான்னு சொன்னேன், இல்லைண்ணே நேத்து இருந்து இன்னைக்கு மாத்திட்டு இருக்காங்கன்னு. இது வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்து. அதனால வந்து அவங்க கேட்கறாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆடியன்ஸ் வரல அதனால மாத்திட்டோம்னு. ஆடியன்ஸ் வரலன்னு மாத்திட்டேன்ற உண்மையா, இல்ல வந்து மாத்திட்டதால ஆடியன்ஸ் வரலங்கிறது உண்மையாங்கிறது வந்து ஒரு ரெகுலர் பிராக்டிஸ் ஒண்ணு. இந்த படம் இந்த தேட்டர்ல ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரிஞ்சாதான் வருவாங்க. அதனால அது மாதிரியான பிராக்டிஸ் ப்ரொடியூசர் கவுன்சிலும் எக்ஸிபியூட்டர்ஸும் கொண்டு வரணுங்கிறது உங்க கேள்விக்கான.
சார் சினிமால இருந்து யாராவது பெரிய இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு திரைத்துறை பாராட்டு பார்ப்பாங்க. சினிமா நடிகராக இருந்தவரும் துணை முதலமைச்சராக இருக்காரு. நம்ம வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு கலைஞருக்குலாம் நிறைய வச்சிருக்கோம். அப்படி ஏதாவது பாராட்டு விழா ஏதாவது பிளான் இருக்கா, இல்ல நேர்ல சந்திச்சு ஏதாவது?
நிச்சயமா அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம். வாழ்த்து நேர்ல தெரிவிச்சு வா- வாழ்த்து தெரிவிக்க சார் நேரம் கேட்டிருக்கோம். நிச்சயமா வாழ்த்து வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமா பாராட்டுவோம். எங்க திரைப்படத்துறையிலிருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சரா வந்திருக்காங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அதுக்கான வா- நேரம் கேட்டிருக்கோம். நேரம் அமையும் போது நிச்சயமா அனைத்து பெப்சி மட்டும் இல்லாம அனைத்து சங்கங்களை சேர்ந்தவங்க நாங்க நேரடியா வாழ்த்து தெரிவிப்போம். ஆஹ் நாங்க வந்து அது பாராட்டு விழா தெரிவிச்சோமா வந்து இப்ப நீங்க வந்து இதே வேலையா போயிடுச்சுன்னு சொல்லி அதுக்கான கேள்விக்கான பதில் பதிலுக்கு தான் நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அதை பத்தி எங்க கவலை இல்லை இருந்து. ஏன்னா அது நிச்சயமா ரொம்ப நாள் கழிச்சு எங்க திரைப்படத்துறையில இருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராக இருக்காங்க. அந்த வகையில சம்மேளனத்தின் சார்பில் வந்து சகோதரர் உதயக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மனசுக்கு நிறைவான ஒரு படத்தை பார்த்துருக்கோம்.
ரப்பர் பந்து. இதுல முக்கியமான ஒன்று குறிப்பிடணும், ஒரு மனிதர் இருக்கும்போது கொண்டாடுறதை விட அவர் இறந்த பிறகு அவர் கொண்டாடினா அவர் ஒரு நல்ல மனிதர், மக்களுக்காக வாழ்ந்தவர் என்று அர்த்தம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது நிறைய பேர் கொண்டாடி கொண்டாடி இருக்கலாம். ஆனால் அவர் மறைந்த பிறகு அவர் இந்த படத்து மூலமாக எங்கெங்கெல்லாம் அவரை வந்து நம்ம கொண்டாட முடியுமோ, எந்தெந்த எந்தெந்த இடத்துல அவர் வந்து நம்ம தூக்கி நிறுத்த முடியுமோ அவ்வளவு உள்ள ஒரு கேப்டன் ரசிகராகவே இருந்து உள்ள கேப்டனுக்கு ஒரு சரியான ஒரு சமர்ப்பணமாக தான் அந்த ரப்பர் பந்தை நான் கருதுறேன். அப்புறம் இந்த வெற்றி, வெற்றிங்கிறது திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வசூலை வச்சு வெற்றின்னு சொல்லிட முடியாது. எந்த படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு, மக்களுக்கு மனசு நிறைவை தருதோ அதுதான் ஒரு படத்தோட உண்மையான வெற்றி. ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இந்த ரப்பர் வந்து மனசுக்கு நிறைவா நான் நிறைவா கொடுத்துருக்கு. இந்த படத்தை வந்து நம்ம அந்த உண்மையான வெற்றியை கொண்டாடுறதுல வந்து அர்த்தம் இருக்கு. அப்புறம் படத்தோட கண்டென்ட் புதுசு. அப்புறம் நம்ம சாங் ஃபைட்டு கமர்ஷியல் படம் மட்டும்ல, அது இல்லை, அது அது வந்து ஒரு சரியான கமர்ஷியல் சொல்ல முடியாது. இருக்கிற கதையில இருக்கிற கதையில எல்லா சீனும் ஒரு சீன் இன்ட்ரெஸ்ட் பண்ணி எந்தெந்த இடத்துல எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் மக்களை ரசிக்க வைக்க முடியுமோ டோட்டலா. ஏன்னா அது வந்து படம் வந்து மக்களுக்காக, நம்ம ஒரு தயாரிப்பாளருக்காகவோ ஒரு நடிகருக்காகவோ நமக்காக எடுத்து ரசிக்கிறது இல்லை. படம் எடுத்து அது மக்களுக்காக. அப்போ மக்கள் ரசிக்கணும். அதை அந்த இதை முழுமையா இயக்குனர் தமிழரசன் வந்து உணர்ந்திருக்காரு. எங்கேயுமே போர் அடிக்கவில்லை, ஒரு சீன் கூட போர் அடிக்கவில்லை. எல்லா சீன்லையும் அவர் அவர் சிந்திச்சது, அவர் அக்கறைப்பட்டது, எந்த சீனும் ஒரு சீனோட போர் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு அவருடைய அந்த கவனம் அந்த திரைக்கதையில தெரிஞ்சு. படத்துக்கு ரொம்ப முக்கியமானது கதையை விட, பாட்டை விட, ஃபைட்டை விட, சாங்கை இது சாங்கை விட திரைக்கதை தான் முக்கியம். ஒரு படத்துக்கு திரைக்கதை நல்லா அமைஞ்சாலும் அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடும். அதுக்கு உதாரணம் ரப்பர் பந்து. அந்த திரைக்கதைக்கு அவ்வளவு அவர் தமிழரசன் உழைச்சிருக்காரு. அப்புறம் இதுல இது ஒரு கிரிக்கெட்டு, ஒரு லவ் சென்டிமெண்ட் அதெல்லாம் தாண்டி ஒரு மையமா ஒரு ஒரு ஜாதி அரசியலையும் அழகா ஒரு ஒரு கவியோ கவித்துவத்தோட சொல்லியிருக்காரு. ஒரு ஜாதி அரசை சொல்லும்போது அது படம் பார்க்குற ஒட்டுமொத்த மக்களும் அதை ஒத்துக்கணும். ஒட்டுமொத்த மக்களும் அந்த அந்த அவர் இந்த இயக்குனர் சொன்னது இந்த விஷயம் சரி அப்படின்னா படம் பார்க்குற ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இது சரி அப்படின்னு சொல்லணும். அப்படி படம் தான் அந்த படம். எந்த ஜாதிக்காரன் கூட படம் பார்க்கட்டும், யார் பார்த்தாலும் சரி, இந்த படத்துல சொல்லிருக்க அந்த ஜாதி அறையில மனப்பூர்வமா ஒத்துக்குவாங்க.
அந்த அளவுக்கு. ஏன்னா இதுதான் சமூக அக்கறை. நம்ம வந்து ஒரு பிளவுபடுத்துறது இல்லை, ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு ஒற்றுமையாக்கணும். எல்லாரும் நம்ம எல்லாம் ஒண்ணுதான், நமக்கு ஜாதி மத பேதம் இல்லை. பார்க்குற எல்லாருக்குமே அந்த ஒரு நம்மளாம் மனிதர்கள், நம்ம எல்லாருமே ஒரு மனித உறவுக்குள்ளதான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லி அதை படம் பார்க்குற அத்தனை ஆடியன்ஸ் ஒத்துக்கிட்டு கை தட்டினானா அது சிறந்த ஒரு ஒரு ஜாதி அரசியலாக இருக்கும், மத அரசியலாக எது வச்சாலும் சரி பார்க்குற ஆட்சி எல்லாமே ஒத்துக்கணும் சார். அப்படி இந்த ரப்பர் பந்து வந்து படம் தேட்டர் படம் எல்லாருமே ஒத்துக்கிற வரவேற்கிற படம் ரப்பர் பந்து. அதுக்கு தமிழரசன் பச்சைமுத்தவரில் மனசார பாராட்டுறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இங்கே போகிற எல்லா எல்லா இடத்துலையுமே இந்த படத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ இன்னைக்கு காலைல ஒரு ஆஃபீஸ் போகிறோம், இந்த படத்தை பேசுகிறாங்க. சாயந்தரம் இன்னொரு இடத்துக்கு போகிறோம், இந்த படத்தை பேசுகிறாங்க. அப்போ இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இந்த படத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா ரப்பர் பந்து ஒரு டிக்கெட்டு விலையெல்லாம் பிரச்சனை இல்லை, கேண்டீன் விலையெல்லாம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் மீறி அவங்களுக்கு ஒரு மனசு நிறைவை கொடுத்துருக்கு, ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. கொடுத்த காசுக்கு சரியான படம் காட்டினாங்கப்பா அப்படின்னு திருப்தியை கொடுத்துருக்கு. எல்லா வகையிலுமே மொத்தத்துல இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தரமான ஒரு நிறைவான படம் ரப்பர் பந்து. இன்னும் வெற்றி பட வெற்றியடைய வாழ்த்து நன்றி வணக்கம்.
அண்ணா, துணை முதல்வருக்கு ஒரு கோரிக்கை நீங்க சொல்லிருந்தீங்க, கோரிக்கை வச்சீங்க, சிறு சிறு படத்துக்குலாம் வந்து ஒரு பேமெண்ட் கம் பண்ணணும், இந்த பாப்கார்ன் இதெல்லாம் வந்து சிஸ்டம் மாத்தணும்னு சொல்லிருந்தீங்க. எப்போ கோரிக்கை வைக்க போறீங்க? டேரக்டா வந்து எப்போ மீட் பண்ண போறீங்க?
இல்லை இல்லை இப்போதான் ஒரு முதல்ல ஆஹ் துணை முதல்வராக இருக்கும் நம்ம எங்கள் தமிழ் திரைப்பட திரைத்துறையில் உள்ள நடிகர், எங்க குடும்பத்திலிருந்து தான் ஆயிருக்காரு.
உதவி
கலைஞர் குடும்பத்திலிருந்து அப்புறம் தான் முதல்ல அவர் நடிகராக தான் அறியப்பட்டாரு. அதனால இந்த திரைத்துறையில எங்க குடும்பத்தை சேர்ந்தவர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் எங்க குடும்பத்திலிருந்து ஒரு துணை முதல்வர் வந்திருக்கிறாரு. அதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அவர் துணை முதல்வர் ஆனது முதல்ல எங்க தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நல்லது நடக்கணும். முதல்ல அதுக்கு நிறைய விஷயங்களை கோரிக்கை வைக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல இந்த சிறு படங்களுக்கு சரியான தியேட்டர்கள் கிடைக்க மாட்டேங்குது. ஆஹ் எல்லாருமே இப்போ ஒரு பணக்காரர்கள் பார்க்க வேண்டிய இடமா தான் தியேட்டர் இருக்கு. ஏழைகள், அது ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி தொழில் போட்டுறவங்க, ரோட்டு வேலை பார்க்குறவங்க, வீட்டு வேலை பார்க்குறவங்க, விவசாயிகள், அடித்தள மக்கள் நினைச்சா போய் படம் பார்க்கணும். அதுக்கான ஒரு அதுக்கான திரையரங்கு வேண்டும். அது இல்லாதனால தான் இன்னைக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. சின்ன நிறைய சிறிய படங்கள்லாம் கூட்டம் வர மாட்டேங்குது. ஆஹ் அதை கொண்டு வரணும். அதுதான் நான் அன்னைக்கு சொன்னேன், எப்படி ஒரு அம்மா உணவகம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஏழை பழங்கள்லாம் வந்து போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவு அரசு அமைச்சுதோ, அதே மாதிரி அரசு திரையரங்கம் அப்படின்னு சொல்லி ஏழை பாழைகள்லாம் போய் நினைச்சா ஒரு நாற்பது ரூபா டிக்கெட்டு, ஒரு ஐம்பது ரூபா டிக்கெட்டு இந்த மாதிரி வச்சு சின்ன ஏழைகள்லாம் போய் பார்க்குற மாதிரி ஒரு திரையரங்கம் வந்து அமைக்கணும். இதுதான் இப்போ புதுசாக வந்திருக்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாங்கள் கேட்கிற வைக்கிற வேண்டும்.
ரைட் சார், எவ்வளவோ பாராட்டு இருந்தா கூட தாய் இயக்குனர் சங்கத்துல இருந்து பாராட்டிருக்கீங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஆமா, ரைட்.
ஓகே. ஆமா, சீனியர்ஸ் எல்லாரும் பேசுனாங்க. மேலே அங்கே மேடையில் பேசும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. ரொம்ப ப்ரிவிலேஜாக பார்க்குறேன் நான். ஏன்னா நாங்கள் யாரெல்லாம் பார்த்து ஸ்க்ரீன் பிளேவுக்கு இல்லை ஒரு கமர்ஷியல் படத்துக்கு எல்லாத்துக்கும் யாரெல்லாம் பார்த்து நாங்கள் கற்றுக்கிட்டு வந்தோமோ, இப்போ அவங்கெல்லாம் என்னை பற்றி இப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப நம்ப முடியாமலும் இருக்குது, ஆச்சரியமா இருக்குது. ஸோ இது ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கு மைண்டில். இப்போ நிஜமாலே நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப நன்றி. இந்த லப்பர் பந்து படத்தை என் படம் ரிலீஸ் அன்னைக்கு வரைக்கும் தான் என் படமா இருந்தது. இதுக்கப்புறம் இப்போ எல்லாருக்குமான படமா அது மாறினதுலாம் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். முக்கியமாக மீடியா உங்களுடைய சப்போர்ட் இதில் ரொம்ப அளப்பெரியது. ஏன்னா ப்ரெஷ் ஷோ போட்டதுல இருந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய படமா மாறிச்சு. இதே இடத்துல தான் இதோடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்பட்டது. ஸோ அதுக்கு மறுபடியும் நான் இந்த இடத்துல வந்து எனக்கு நன்றி சொல்ல வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படத்தை கொண்டாடினதுக்கு, இந்த படத்துல யுனானிமஸா இவ்வளவு தூரம் கொண்டாடினதுக்கு மக்கள், நீங்க முக்கியமா மீடியா தான் கூட்டிட்டு போய் அவ்வளவு தூரம் சேர்த்துருக்கீங்க. நான் அதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் இன்னும் நிறைய படம் பண்ணுவேன், உங்க கூட தான் பயணிக்க போறேன். என்னை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. மீடியா சப்போர்ட், சோஷியல் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
சார், விஜய் ரசிகரான நீங்க வந்து முதல் படம் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு. அதுல வந்து விஜயகாந்த் சாரோட புகைப்படங்கள் அப்புறம் ஒரு பாடல்கள்லாம் வந்து இடம்பெற்றது. அடுத்தடுத்து பண்ற படத்துல எல்லாம் அது காட்சிகள் வருமா, இல்ல இது முதல் படம்ங்கிறனால இந்த படத்துல மட்டும் ஆசீர்வாதம் போகணும்னு நினைச்சிருக்கீங்க?
இல்ல, கதைக்கு இந்த கதையில எங்கேயுமே விஜயகாந்த் சார் நான் கொண்டாட நினைச்சது என்னோட இன்டென்ஷன். பட் அது எவ்வளவு தூரம் கதைக்கு வைக்க முடியுமோ அதனாலதான் நான் வச்சிருக்கேன். அடுத்த படம் கதை எழுதும் போது முடிவு பண்ணுவேன், எங்க வைக்கலாம், என்ன வைக்கலாம், இல்ல வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆனா விஜயகாந்த் சாரை முடிஞ்ச அளவுக்கு கொண்டாட பார்ப்பேன். என்னோட எல்லா படங்களையும் அதை கொண்டாடுறதுக்கான கதையை துருத்தாம என்னென்ன பண்ண முடியுமோ. ஏன்னா கதைக்கு தேவையில்லாம வச்சாலும் அதுவுமே தப்பாயிரும், அது வேற மாதிரியும் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கதைக்கு என்ன வேணுமோ, கதைக்கு எப்படி வச்சா எனக்கு ஒர்க் ஆகுமோ அப்படிங்கிறத நான் பண்ணுவேன். அதே மாதிரி விஜயகாந்த் சாரை சினிமாவில் மட்டும் இல்லை, நான் நிஜாலுமே லைஃப்லையும் கொண்டாடிட்டு தான் இருக்கேன். ஸோ எல்லா எந்நேரமும் கொண்டாடிட்டு தான் இருப்பேன்.
அடுத்தது என்ன படம் பண்ண போறீங்க சார்?
அது இனிமேல் தான் தெரியும், எழுதணும், எழுதுனாதான் தெரியும் என்ன மாதிரி படங்கள் அப்படின்னு.
சார், இப்போ இந்த லப்பர் பந்து படத்துல பார்த்துட்டு வந்து நிறைய பேர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிருப்பாங்க. அது யாரெல்லாம் சார் விஷ் பண்ணாங்க? அரசியல்வாதிகள், நடிகர்கள், யாரெல்லாம் பேர்
இண்டஸ்ட்ரி எல்லாமே எதாவது சொல்ல முப்பது நாற்பது பேர் இருக்காங்க. அவ்வளோ பேர் ஒருத்தவங்க பேர் சொல்லி இன்னொருத்தவங்க பேர் சொல்லணும்னா அது ரொம்ப தப்பாயிரும்.
சரி
ஆனா நான் நினைக்காதவங்க, நான் ரொம்ப மதிக்கிறவங்க எல்லாருமே என்னை யுனானிமஸாக பாருனாங்க. இந்த படம் ஹிட் ஆயிடும்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த படத்துல எனக்கு இப்படி ஒரு மரியாதை கிடைக்குங்கிறது நான் டெய்லி டெய்லி யோசிச்சுட்டே இருக்கோம். நம்ம இவ்வளோ இவ்வளோ மரியாதை சம்பாதிச்சிருக்கோம். ஸோ இப்போ ஏன் நான் அடுத்த படத்துக்கு டக்குன்னு என்னால் எது சொல்ல முடியும்னா, இப்போ இந்த மரியாதைக்கு நம்ம என்ன அடுத்த படம் பண்ண போறோம் அப்படிங்கிறதான் இப்போ என்னோட எண்ணமா இருக்கு. ஸோ அந்த மரியாதையும் சேர்த்து நம்ம இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கதை பண்ணணும். அந்த கதைக்காக நான் உழைக்கல ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போறேன். ஸோ அதான் மறுபடியும் சொல்றேன், எவ்வளோ சொன்னாலும் பத்தாது. மீடியாவுக்கு, சோஷியல் மீடியா எல்லா பேரும்.
சார், அந்த முப்பது நாற்பது பேர்ல யாராவது ஒருத்தர் பேர் கூட குறிப்பிட முடியாது, இவங்க எனக்கு வாழ்த்து சொன்னாங்க.
அப்போ மீதி இருபத்தொன்பது பேர்
சரி, ஏதாவது பேர் சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்க
இல்லை, எல்லாருமே எல்லாருமே இந்த சோஷியல் மீடியால எல்லாமே வந்திருக்கு. எல்லாருமே எனக்கு பாராட்டினாங்க. எல்லாருமே பர்சனலாக ஃபோன் பண்ணி அவ்வளோ இதாக சொன்னாங்க, அவங்க படமா நினைச்சு சொன்னாங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பு மட்டுமே நன்றி.
சார் எவ்வளவு தேட்டர் போட்டுட்டுனா எவ்வளவு தேட்டர் போயிட்டு இருக்கு, எப்படிப்பட்ட வெற்றி?
ரிலீஸ் அன்னைக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் இருந்துச்சு. இன்னைக்கு ஏதோ அதை விட டெய்லி டெய்லி அதிகமாயிட்டே இருக்கு. அது எனக்கு சரியான கணக்கு ப்ரொடக்ஷனுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் ஒரு கிரியேட்டராக நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. நான் வந்து கிரிட்டிக்கா எனக்கு என்ன வருதோ அதுதான் என்னுடைய இது வருது. ஏன்னா மற்ற ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ அதில் போனால் நமக்கு தேவையில்லாம எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் ஆகும். ஸோ நான் அதில் இது பண்ணலை. பட் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குன்னு ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்ஸ் ஹாப்பி, எனக்கு அது அவ்வளோதான்.
ஆனா நிறைய படம் வெற்றி விழா கொண்டாடுவாங்க, நீங்களும் வெற்றி விழா பண்ணீங்க சரிங்களா? ஆனா வந்து போஸ்டர் எதுவும் யூஸ் பண்றதே கிடையாது. ஏன்னா நிறைய படம் வந்து அஞ்சு நாள் வெற்றி, மாபெரும் வெற்றி, வெற்றி விழா கொண்டாட்டம் எல்லா இடத்துலயும் போஸ்டர்லாம் விட்டுருவாங்க. நிறைய படத்தை நீங்களும் பார்த்துருப்பீங்க, நாங்களும் பார்த்துருப்போம். ஏன் உங்க படத்தை மட்டும் ப்ரொமோஷன் பண்ணாம அப்படியே விடுறீங்க? மக்களே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இல்ல வேற லெவல் போகணும்னு பாக்குறீங்க.
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்கல. எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லாமே இது பண்ணுறது தான், ப்ராசஸ் ஆகிட்டே தான் இருக்கு. ஒ- ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க. இவங்களுடைய ப்ரொசீஜர் இதாக இருக்கலாம், அப்படிதான் அதை பார்க்கலாம்.
ஏன்னா மக்கள் வந்து இப்போ ஒரு படம் போகணும்னா தெரியும் இந்த இடத்துல தேட்டர் இருக்குன்ட்டு. உங்களுக்கு எந்த போஸ்டரும் இல்லை, எந்த பேனரும் எதுவுமே இல்லை. ஆனா வந்து வெற்றி மட்டும் கொண்டாடினு இருக்காங்க, அது மக்களுக்கு புரியுது.
இல்லை ஆனால் இல்லை இல்லை பண்ணிட்டு தான் இருக்கும். போஸ்டர் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது தெரியல நீங்க எதை வச்சு அப்படி சொல்றீங்கன்னு. ஆனா எல்லா ப்ரொசீஜரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லைன்னா ஒரு பத்து நாள் ஒரு நாள் பத்து நாள் பத்து நாள் போடுவாங்க.
இல்ல போஸ்டர் போட்டிருக்கு, பத்து நாலாவது போஸ்டர்லாம் வந்திருக்கு, அது எல்லாமே வந்திருக்கு.
போட்டாங்களே.
ஆர்ட் டேரக்டராக பேசுறீங்க நீங்க.
ஆர்ட் டைரக்டர் அவரா போஸ்டர் விடுறாரு. ஆர்ட் டைரக்டர்
சார், இந்த அறிமுக இயக்குனரா வரவங்களுக்கு சினிமா பத்தின பயங்கள் நிறைய, நம்ம ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்னு.
ம்
நீங்க அறிமுகமா
இல்ல சினிமாவுக்கு வரவே பயம் இல்லைன்னா மொத படம் எடுக்கலாம், பயம் தேவையில்லை. சினிமாவுக்கு வந்துட்டாவே தைரியமா இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ இங்க பயப்படுறதுக்குலாம் எதுவுமே இல்லை. அது மொதல் படம் இல்லை, எல்லா படத்துக்கும் அது இருக்கும். என்னன்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், நம்ம அது நம்மளும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும் நமக்கு, அவ்வளவுதான். மற்றபடி இங்க இது சும்மா அதெல்லாம் ஒரு மாயை தான். எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு டேரக்டரா மட்டுமே நம்ம மட்டும் தான் அறிமுகமா இருப்போம், மற்றவங்களாம் இருப்பாங்க. ஸோ பயப்படலாம் வேணாம். நம்ம சினிமாவுக்கு தைரியமா வந்துட்டோம்ல, படம் எடுக்கும் தைரியமா வந்துடலாம். கதை கண்டென்ட் ஸ்ட்ராங்கா இருக்கலாம், அவ்வளவுதான். அது கொஞ்சம் அதை அதை விட்டு கொடுத்துட வேண்டாம், அதுதான் போதும்.
இப்ப படம் டேரக்டா படம் பார்த்தாங்க, உங்ககிட்ட பர்சனலா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க.
இல்ல பர்சனல் இல்லை, எல்லாருக்குமே அதான் சொல்றேன். இது வந்து இப்ப என் படம் மாதிரியே இல்லை, எல்லார் படமும் ஆயிடுச்சு, எல்லாருக்குமா தான் சொல்றாங்க. அது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இவங்க எல்லாருமே நான் படம் பார்க்க ஆரம்பிச்சு எனக்கு விவரம் தெரிஞ்ச ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இவங்க எல்லாமே அப்பதான் சரண் சாரா இருக்கட்டும், பேரா சாரா இருக்கட்டும், இப்ப செல்வமணி சாரா இருக்கட்டும், எல்லாருமே. ஸோ அவங்களாம் சொல்லும்போது கொஞ்சம் நெகிழ்ச்சியா இருக்கு. அவ்வளவுதான். ரொம்ப நன்றி.
சார், சரண் சார் உள்ள பேசும்போது சொன்னாரு, சாதி படத்தை எப்படி எடுக்கணுன்றது இந்த படம் ஒரு இலக்கணம்னு சொன்னாங்க.
நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அதான் சொல்றேன்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைலு, அது அவங்க அவங்க இது. இப்ப இன்னைக்கு நான் எடுத்தது இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க இதை விட பெட்டரா எடுக்கும்போது என்னைய குறை சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் அது ஒரு நாள் காலத்துக்கு அப்டேட் ஆகிட்டே போகும். நான் எடுத்தது தான் கரெக்டானு யாராலையுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு இது கரெக்டா இருக்கும், ஒரு ஒரு வருஷம் கழிச்சு யோசிக்கும் போது இது என்னை விட பெட்டரா ஒருத்தர் இதானா அப்ப நான் கம்மியா தெரியுவேன். ஓகேங்களா? அது வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மாறும். ஸோ அதனால இது நான் சொந்தம் கொண்டாடவே முடியாது. நான் கரெக்டா எடுத்துக்கன்னு அவங்க சொல்லலாம், நான் சொல்ல முடியாது அது. ஸோ அதுதான்.
இயக்குனர் ரஜினி சார் ஃபோன் பண்ணி தான் பேசினாங்களா?
ஆ பேசுறேன்.
ஏன்னா அவரும் வந்து காட்டமா எல்லாத்தையும் போல்டா சொல்லுவாரு, நீங்களும் விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்ன உங்களுக்கு
நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்றேன். அவங்க அவங்க பார்வை வேற. நான் ஒரே கேள்விக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா பதில் சொல்லிட்டே இருக்கிறேன். ஆனா நீங்க வேற வேற ஆன்சர் எதிர்பார்க்குறீங்க என்கிட்ட. அது ஒரு கேள்வினா அந்த கேள்விக்கு தான் நம்ம பதில், அதே பதில் தான் திரும்ப திரும்ப வரும். ஸோ என்கிட்ட எத்தனை தடவை வந்தாலும் அதே பதில் தான். அவங்க அவங்களுக்கும் ஒண்ணு ஒண்ணு இருக்கு, அவங்க அனுபவத்துல இருந்து ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. அது அவங்க அவங்க விருப்பம். நான் ஆடியன்ஸ் முடிவு பண்ணிப்பாங்க அதை. ஓகேங்களா? நான் இப்போ சொல்றேன் அதே தான். பாதிக்கப்பட்டவங்க
அவருக்கும் இதை பத்தி சொன்னீங்களா? ரஜினி சார்
யாருக்கிட்ட இல்ல, அவர் அதை பத்தி கேட்கவே இல்லையே என்கிட்ட. அவர் என்ன வாழ்த்தினாரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா அப்படின்னு தான் சொன்னாரு. தவிர இந்த மாதிரிலாம் அவர் எதுவுமே சொல்ல. ஆக்சுவலா அவர் என்ன ஒரு ஜூனியரா பார்த்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கடா, ரொம்ப நல்லா வருவ அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதான் எல்லாரோட அன்பும் இருக்கு. நான் அதுக்கு தான் அடுத்து என்ன பண்ணணும்னா பார்க்கணும்.
சார், உங்க தமிழ் அருள்ராஜன்
அவர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னாரு. ஆக்சுவலா அவருக்கு தான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அருண்ராஜா சாருக்கு. அவர் வந்து என்ன பர்சனலாக அவ்வளோ பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனா நான் ரொம்ப காம் ஒரு தாழ்வு மனப்பான மண்மையான ஒருத்தவன் எனக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்து என்னை படம் பண்ண வச்சது, இவ்வளோ சீக்கிரம் இந்த கம்பெனிக்கு அனுப்பி படம் பண்ண சொன்னது, இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மெயின் ரீசன் சினிமாவில் யாருன்னா அது எனக்கு அவர் தான். ஸோ அவருக்கு நான் ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாகவே நான் அவருக்கு இதாக இருக்கேன். ஸோ எப்பயுமே அவருக்கான மரியாதையும் அவருக்கான இடமும் என்கிட்ட இருக்கு. ஸோ ரொம்ப நன்றி சார். உங்க இப்போ மறுபடியும் இதை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிறேன். அருண்ராஜா இது எல்லாத்துக்கும் அருண்ராஜா காமராஜ் சார், நீங்களும் மெயின் முக்கியமான ஒரு பில்லர் என் லைஃப்ல. ஸோ ரொம்ப நன்றி சார்.
அதே மாதிரி அட்டகத்தி தினேஷா இருந்தவரை இப்போ ஒரு கெத்து தினேஷா மாத்திருக்கீங்க. அந்த ஒரு
அது இன்டென்ஷன் இல்லை, அந்த கதைக்கு அவர் வந்தாரு, அது மாறிடுச்சு, மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதுல என்னுடைய இது என்னன்னா எழுதுனது, பட் இதெல்லாம் நடக்குமான்னு ஆசைதான் போட்ட மாதிரி நடந்துருச்சு. அது கொண்டாடுறது மக்கள். ஸோ அவங்க கிட்ட விட்டுறேன்.
பார்ட் டூக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கு?
கதை கதை பண்ணாதான் பார்ட்டு எல்லாமே, அதனால பார்க்கலாம் எல்லாமே நடக்குது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அப்படியே ஒரே